SSLC காலாண்டு தேர்வு 12ஆம் தேதி ஆரம்பம். +2 காலாண்டு தேர்வு 10ஆம் தேதி தொடங்குகிறது என்று அரசு தேர்வுத்துறை அறிவிப்பு. சென்னை குடூர் பிரிவில் பராமரிப்பு பணி நடைபெறுவதால் எண்ணூர், கும்மிடிப்பூண்டி, சூலூர்பேட்டை இடையே மின்சார ரயில் சேவை தற்காலிக நிறுத்தம் செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. டிடி மருத்துவக் கல்லூரி மாணவிகள் வேறு மருத்துவக் கல்லூரியில் சேரும் வகையில் அவர்களுக்கு மூன்றாம் கட்ட கவுன்சிலிங்கில் கலந்து கொள்ள வாய்ப்பளிப்பது குறித்து கருணையோடு பரிசீலிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி பல்கலைக்கழக கல்வியியல் துறை இணை பேராசிரியையாக பணியாற்றும் சென்னையைச் சேர்ந்த மும்தாஜ் பேகம் காமன்வெல்த் ஃபெலோஷிப்புக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தூத்துக்குடி வேளாங்கண்ணிக்கு சென்று திரும்பும் போது தூத்துக்குடி அருகே லாரி கார் மோதிய விபத்தில் 3 பேர் உடல் நசுங்கி பரிதாபமாக பலி. திருச்சி சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ள இலங்கை அகதி ஈழநேருவை சந்திக்க அனுமதி கோரி மண்டல துணை கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட 7 வக்கீல்களை போலீசார் கைது செய்தனர். நவநீதம் பிள்ளையை திருமணம் செய்து கொள்வேன் என்று பேசிய இலங்கை மந்திரிக்கு வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் அடக்குமுறைக்கு எதிராக ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அனைத்து கட்சிகளும் இயக்கங்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு எதிராக அரசியல் கட்சிகளுக்கு பாமக கடிதம். ஈரான் சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாக மத்திய மந்திரி வயலார் ரவி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் தொண்டர்கள் களப்பணியாற்றினால் 40ஐயும் நாமே வெல்வோம் என்று சென்னையில் நடந்த திருமண விழாவில் முதலமைச்சர் ஜெயலலிதா உறுதிபட தெரிவிப்பு. தங்கம் விலை கடந்த 2 நாட்களில் மட்டும் பவுனுக்கு 1184 ரூபாய் குறைந்து சென்னையில் நேற்று ஒரு பவுன் தங்கம் 22,584 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. 15 நாட்களுக்கு பிறகு தங்கம் விலை ஒரு பவுன் 23,000த்திற்கு கீழ் விற்பனைக்கு வந்துள்ளது. GK மூப்பனாரின் 12வது நினைவு தினம் நேற்று கடைபிடிக்கப்பட்டது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள மூப்பனாரின் நினைவு இடத்தில் காங்கிரசார் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உட்பட பலர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். தமிழக அரசு நிர்ணயித்துள்ள புதிய ஆட்டோ கட்டணத்தை பழைய மீட்டரில் திருத்தியமைக்கும் பணி சென்னையில் முழுவீச்சில் நடந்து வருகிறது. சென்னை விமான நிலையத்தில் இரண்டாவது ஓடுபாதை செயல்பட பாதுகாப்பாக உள்ளதா என அதிகாரிகள் குழு ஆய்வு செய்தனர். சென்னை பகுதியில் உள்ள ரயில்வே துறைக்கு சொந்தமான இரும்பு தகடு மற்றும் கம்பிகளை திருடியவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து சைதாப்பேட்டை கோர்ட் தீர்ப்பு.
தேசிய அனல் மின் நிலையமும் தமிழ்நாடு மின்சார வாரியமும் இணைந்து 50க்கு 50 என்ற பங்கு அடிப்படையில் வள்ளூர் அனல் மின் நிலையத்தை அமைத்து வருகிறது என்று தேசிய அனல் மின் நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னையில் முதலமைச்சர் ஜெயலலிதாவை சந்தித்து பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் பிரகாஷ் காரத் பாராளுமன்றத்திற்கு முன்கூட்டியே தேர்தல் வராது என்று தெரிவித்தார். MBBS, BDS அகில இந்திய ஒதுக்கீட்டில் காலியாகும் இடங்களை மாநிலங்கள் நிரப்பிக்கொள்ளும் வகையில் சமர்ப்பிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற குரூப் 4 தேர்வில் வெற்றி பெற்றவர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் வரும் 4ஆம் தேதி தொடங்க உள்ளன. தீபாவளி பண்டிகையை ஒட்டி ரயில் பயணத்திற்கான டிக்கெட் முன்பதிவு இன்று சனிக்கிழமை தொடங்குகிறது. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் 45 நாட்களுக்கு பிறகு தொங்கு பாலம் திறக்கப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வெள்ளிக்கிழமை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ்நாடு ஆசிரியர் சங்கத்தினர் 268 பேரை போலீசார் கைது செய்தனர். பவானியாறு, கீழ்பவானி, காளிங்கராயன் கால்வாய்களில் சட்டவிரோதமாக தண்ணீர் திருடப்பட்டு வருவதாக ஈரோடு மாவட்ட வேளாண் குறைகேட்பு கூட்டத்தில் விவசாயிகள் குற்றம் சாட்டினர். வேலூர் மாவட்டத்தில்தான் கோஷ்டி இல்லை என்றால் மற்ற மாவட்டங்களில் எல்லாம் கோஷ்டி இருப்பதைப் போல் சிலர் நினைக்கக்கூடும். அந்த கோஷ்டிகளையெல்லாம் அடக்கக்கூடிய வல்லமையும் வாய்ப்பும் என்னிடத்தில் திமுக கழகத்திலே உள்ள தலைவர்களிடத்திலும் உண்டு என்பதை நான் எடுத்துக்காட்ட விரும்புகிறேன் என திமுக தலைவர் கருணாநிதி பேச்சு. அரசு மருத்துவக் கல்லூரியில் சமுதாய வானொலியை தொடங்க முயற்சித்து வருவதாக சென்னை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் தெரிவித்தார். சிறையறையில் செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் நளினி மனு தாக்கல் செய்துள்ளார். கோயம்பேடு சந்தையில் உள்ள கடைகளுக்கு சொத்து வரி செலுத்துவதில் இருந்து விலக்களிக்க முடியாது என்று சென்னை மாநகராட்சி மேயர் சைதை துரைசாமி தெரிவித்தார். சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உள்ள வீடுகள், பொது இடங்களில் 20 லட்சம் பனைமரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது என்று மேயர் சைதை துரைசாமி தெரிவித்தார். வர்த்தக கட்டிடங்களுக்கான உள்கட்டமைப்பு கட்டணம் வசூல் செய்ய வகை செய்யும் தமிழக அரசின் சட்ட திருத்தம் செல்லும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் திமுக உறுப்பினர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவர்கள் மன்றத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். மேயர் சைதை துரைசாமி தலைமையில் நடந்த சென்னை மாநகராட்சியின் சாதாரண மன்ற கூட்டத்தில் மொத்தம் 75 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பொதுவான பிரச்சினைகளில் அதிமுகவுடன் இணைந்து செயல்படுவோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் பிரகாஷ் காரத் பேச்சு.